அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே மாதம் 20ஆம் தேதி நிகழக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் காரணமாக கடகராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே கிரக மாற்றத்தின் அமைப்பில் தாங்க 12 ராசிக்கும் பலன்கள் கணிக்கப்படுது. ஒவ்வொரு கிரகங்களும் தன்னுடைய நிலைகளில் மாற்றத்தை, அதாவது சேர்க்கை, பெயர்ச்சி, சஞ்சாரம், பார்வை, கூட்டணி, இதை பொறுத்து பார்த்தோம் அப்படின்னா 12 ராசிக்காரர்களுக்கும் வெவ்வேறு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் கடக ராசிக்காரர்களுக்கு இந்த கிரகங்களினுடைய பெயர்ச்சி, கூட்டணி, பார்வை, சேர்க்கை, சஞ்சாரம் இவை அனைத்தும் பார்த்தீங்க அப்படின்னா எந்த வகையில் அவங்களுக்கு பலன்களை கொடுக்க போகிறது, என்ன மாதிரியான விஷயங்களில் அனுகூலமாக இருக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள் அவங்களுக்கு துரதிருஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்க பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின பல முக்கிய தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் கடகராசி அன்பர்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது கடக ராசியில் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த பதிவு மிகப்பெரிய அளவில் பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். சரி நேர்களே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கிரக மாற்றத்தினுடைய அமைப்பு அப்படிங்கிறது ஏறத்தாழ உங்களுக்கு ஒரு சுமாரான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில பார்க்கும்போது சில பல விஷயங்கள்ல அதிர்ஷ்டங்கள் நிறைந்து காணப்படவும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த காலம் பெரிய அளவில் நீங்கள் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனாலும் உடல் ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு இருப்பது அவசியம். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி வெளியூர் வெளிநாட்டில் இருந்து வரக்கூடிய தகவல்கள் தங்களை பொறுத்த வரைக்கும் சுப தகவல்களாகவும் தங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நற்செய்தியை தரக்கூடிய வகையிலையும் அமையப்பெற வாய்ப்புகள் இருக்குங்க. ஆலய தரிசனம் அதிக அளவில் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்தில் இருக்கிறது. அதே மாதிரி கோவில் திருப்பணிகளில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பும் தங்களுக்கு இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தோடு ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்பும் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். குழந்தைகள் தங்கள் சொல் பேச்சு கேட்டு நடக்கிறது தங்களுடைய மனதிற்கு உற்சாகத்தை தரலாம். அதே மாதிரி குழந்தைகள் மூலமாக தங்களுக்கு உற்சாகம் தரக்கூடிய, பெருமை தரக்கூடிய விஷயங்களும் அதிக அளவில் நடைபெறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் பார்த்தோன்னா உத்தியோகம் ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் இல்லை முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இருந்தாலும் உத்தியோகத்தில் சில பல விஷயங்களில் ஏற்றத்தாழ்வுகள் நிறைஞ்சாலும் வேலை சுமை கொஞ்சம் அதிகரித்து காணப்படும். அதனால் கொஞ்சம் நீங்கள் திட்டமிட்டு பணிகளை பணியாற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது. சக ஊழியர்கள் மத்தியில் இருந்து வந்த கசப்புகள், விவாதங்கள் இல்லை கருத்து வேறுபாடுகள் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கலாம். இருந்தாலும் சக பணியாளர்கள் மத்தியில் எந்தவித வாக்குவாதத்திலையும் சண்டை சச்சரவுகள்லையும் ஈடுபட வேண்டாம். அதே போல் உற்றார் உறவினர்கள் மத்தியில் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் உயர காண்பீங்க. இருப்பினும் பார்த்தீங்கன்னா அவர்கள் மூலம் சில நேரங்களில் கலகமும் உருவாகலாம், மற்றொரு புறம் மகிழ்ச்சியும் ஏற்படலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருங்க. பேசக்கூடிய வார்த்தைகளிலும் பழகக்கூடிய விதத்திலையும் கவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் மாணவர்களுக்கு இந்த காலம் ஒரு உற்சாகமான அற்புதமான காலமாகவே இருக்கப்பெறுகிறது. பெண்களை பொறுத்த வரைக்கும் அண்டை வீட்டாருடன் பேசும்போது பழகும்போது சற்று உஷாராக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா
பலதரப்பட்ட விஷயங்களில் அதிரடியான மாற்றங்கள் தங்களுக்கு எழ ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வேலை மற்றும் வியாபாரம் தொடர்பாக இழப்புகளை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. எதிரிகள் விஷயத்திலையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தேவையற்ற எதிர்மறை எண்ணங்கள் மனதில் தோன்றலாம். குடும்பம் மற்றும் பணியிடத்தில் உறவுகளை பராமரிக்கிறதுலையும் நீங்கள் கொஞ்சம் கவனத்தை செலுத்தணும். குடும்ப உறவுகளை அனுசரித்து செல்ல பாருங்க. சிலருக்கு உடல்நல பிரச்சனைகள், வேலையை முடிக்கிறதுல தொந்தரவு ஏற்படுத்தலாம். கடன் வாங்க வேண்டிய சூழல் ஏற்படுங்க. இந்த காலத்தில் உங்களுடைய உணவு மற்றும் உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துறதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உடல் நலத்தில் கூடுதல் கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். வாழ்க்கை துணை, தொழில், கூட்டாளி ஸ்தானத்தில் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலம் அப்படிங்கிறது கொஞ்சம் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தான் இருக்குது. அதனால் வாழ்க்கை துணை, கூட்டாளி, தொழில் இந்த மாதிரியான விஷயங்களில் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதிக எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க பாருங்க. அதே மாதிரி திருமண வாழ்க்கையிலையும் கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கலாம். நீங்கள் செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகளை அனுசரித்து செல்லுங்க. உங்களுடைய கணக்குகளை வெளிப்படையாக வைப்பதும் அவசியம். துணையுடன் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளை நீங்களே பேசி தீர்த்து கொள்வது ரொம்ப நல்லது. வணிக கூட்டாளிகளால் ஏமாற்றம் அடைய வாய்ப்புகளும் இருக்குங்க. உணவு பழக்க வழக்கத்தில் அதீத கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலையும் உருவாகலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக எல்லா விஷயத்திலையுமே சிந்தித்து செயல்படுவது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்றுங்க.
அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்துலையுமே பார்த்தீங்கன்னா பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பொறுமையை நீங்கள் இழந்தீங்க அப்படின்னா தேவையில்லாத சிக்கல்கள், தேவையில்லாத பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும், இந்த பங்குனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய சேர்க்கை அப்படிங்கிறது அவ்வளவா சாதகமாக இல்லை. அதாவது சூரிய பகவான் மற்றும் சனி பகவானினுடைய சேர்க்கையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல வகைகளில் துன்பங்களை ஏற்படுத்தும். அதே மாதிரி சனி மற்றும் ராகுவினுடைய சேர்க்கையும் பார்த்தீங்க அப்படின்னா பல வகைகளில் சவால்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். அதனால் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகிறது. முன் கோபத்தை வெளிப்படுத்தக்கூடாது. நிதானமாக இருந்தால் மட்டுமே உங்களுக்கான நன்மைகள் நடக்குங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வரப்போகும் நன்மை கூட வந்த வழி தெரியாமல் திரும்பி போயிடும். இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. வேலையிலையும் சரி, செய்யக்கூடிய தொழிலையும் சரி, வியாபாரத்திலையும் சரி சின்னதாக ஒரு மாற்றம் உண்டாகலாம். அதை நீங்களே எதிர்கொண்டு தான் ஆக வேண்டுங்க. வியாபாரத்தில் புதிய முதலீட்டின் போது கவனமாக இருக்க வேண்டியது முக்கியம். அனுபவசாலிகளின் பேச்சை கேட்க பாருங்க. அடம்பிடித்து எந்த காரியத்தையும் சாதிக்க வேண்டாம். வீம்புக்காக எந்த ஒரு வேலையையும் செய்யாதீங்க. உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை உடனடியாக சரி செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி சிந்தித்து செயல்பட வேண்டியதும் அவசியமான ஒன்று. எந்த விஷயத்திலையுமே அவசரப்படக்கூடாது. நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலையுமே கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்கு தேவையான வேலைகளை செய்யறது, மனைவிக்கு எதிர்காலத்திற்கு தேவையான சேமிப்பை துவங்குவது, இது போன்ற வேலையில அக்கறை காட்டுவீங்க. அதே மாதிரி வியாபாரத்தை முன்னேற்ற அயராது உழைப்பீங்க. வேலையில எப்படியாவது முன்னேற நல்ல பெயர் எடுக்க வேண்டும் அப்படின்னு கூடுதல் உழைப்பை போட வேண்டியதாகவும் இருக்கலாம். ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. குடும்பத்துல அவ்வப்போது பிரச்சனைகள் எழுந்தாலும் கூட ஓரளவிற்கு சந்தோஷத்திற்கு எந்தவித பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் குடும்ப விவகாரங்கள்ல மற்றவர்களிடத்துல பகிர்ந்து கொள்வதை தவிர்க்கக்கூடிய பட்சத்தில் குடும்பத்துல தேவையில்லாத பிரச்சனைகளை உங்களால தவிர்க்க முடியும். அதே மாதிரி உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு நீண்ட நாட்களா கிடைக்காம இருந்த வெகுமதி, அப்படி இல்லைன்னா பதவி உயர்வு, ஊதிய உயர்வு ஆகியவை ஒரு சிறு கால தாமதத்திற்கு பிறகு கிடைக்கப்பெறுவீங்க. அப்படி இல்லைன்னா சிறு பிரச்சனையோ இல்லை சின்ன சிக்கலையோ சந்தித்ததுக்கு பிறகு அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி புதிய தொழில் முயற்சியில் ஈடுபடுறீங்க அப்படின்னா பெரிய அளவுக்கு முதலீட்டை அதில் தவிர்த்து கொள்ளுங்க. சிறிய அளவு முதலீடை போடுங்க. பெரிய அளவு முதலீடு போடுறீங்க அப்படின்னா நிச்சயம் நஷ்டம் ஏற்படும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. இந்த காலம் முழுவதுமே ஏதோ ஒரு செலவு தங்களை வந்து ஏதாவது ஒரு செலவு வந்து வந்து உங்களை டார்ச்சர் பண்ணும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் செலவுகள் வந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதுனால செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். வரவு செலவு கணக்கை திட்டமிட்டு மேற்கொள்ள பாருங்க. அதே மாதிரி பேச்சில் நிதானமும் கவனமும் தேவைங்க. யாருக்கும் எந்த வாக்குறுதியும் கொடுக்காமல் இருக்கிறதே ரொம்ப ரொம்ப நல்லது. உடல் ஆரோக்கியம், குறிப்பாக கண் பார்வை சம்பந்தப்பட்ட கோளாறுகள், சரும பாதிப்பு, அப்படி இல்லைன்னா செரிமான பிரச்சனைகள் போன்றவை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால உணவு விஷயத்தில் கவனமாக இருக்க பாருங்க. ஆரோக்கிய விஷயத்துலையும் சிறப்பு கவனத்தை செலுத்த பாருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் தங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டு புத்திசாலித்தனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்த முன்னேற்றத்தை தங்களால் காண முடியும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியமான ஒரு காலகட்டம். புதிய முயற்சிகளை கண்டிப்பாக தவிர்த்து கொள்ளுங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கலாம். வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் சிலருக்கு ஆதாயம் இருக்குங்க. அடுத்தடுத்து பிரச்சனைகள் வந்தாலும் தெய்வ அனுக்கிரகத்தால் சுலபமாக சமாளிச்சிடுவீங்க.